யாழ் மறை அலை தொலைக்காட்சி நேயர்களுக்கு happy Christmas, happy new year. அன்புடன் வாஷினி ரஸ்டின் திலு. மறை அலை நேயர்கள் அனைவருக்கும் மகிழ்ச்சி நிறைந்த கிறிஸ்மஸ் வாழ்த்துக்கள். அன்புடன் இதழிகா கன்யூ அரவிந்தராஜ்.
வைக்கோல் பஞ்சனையின் ஏழ்மையின் வடிவில் சூசை மெரிக்கும் மகனாக மாட்டுத் தொழுவத்தில் அவதரித்தார். உண்மையின் அருட்பொழிவுடன் அவனியில் அவதரித்து உரை பாலகனை மனமகிழ்ந்த அகிலமெல்லாம் அறிவிப்போம். யாழ் மறை அலை தொலைக்காட்சி அன்பு நேயர்கள் அனைவருக்கும் இனிய நத்தார் புது வருட நல்வாழ்த்துக்கள். அன்புடன் டிலுஜா எட்மன்.
மார்கழி மாதம் பிறந்தாலே நத்தார் தினத்திற்கான ஆயத்தங்கள் தான். இன மத மொழி வேறுபாடின்றி எல்லா இடங்களிலும் நத்தார் மரங்கள், மின்விளக்கு அலங்காரங்கள் என ஊரே ஒளிமயமாக காணப்படும். நம் இல்லங்களில் பரிசு பொருட்கள், பலகாரங்கள் பரிமாறப்படுகின்றன. ஆம், கிறிஸ்து பிறப்பு என்பது மிகவும் மகிழ்ச்சிக்குரிய காலமே. இப்பண்டிகையை மேலும் அர்த்தமுள்ளதாக்க பரிசு பொருட்களை தேவையுள்ளவர்களுடன் பரிமாற வேண்டும். உணவுப் பொருட்களை ஏழைகளுடன் பகிர்ந்து கொள்ள வேண்டும். அயலவர்களுக்கு எம்மாலான சிறு உதவிகளை செய்ய வேண்டும். இவ்வாறு எம் ஒவ்வொருவரினது உள்ளங்களிலும் புது பிறப்பை ஏற்படுத்த பாலன் இயேசுவை வேண்டி உங்கள் அனைவருக்கும் இனிய நத்தார் புத்தாண்டு வாழ்த்துக்கள். Wishing you a Merry Christmas and a Happy New Year.
யாழ் மறை அலை தொலைக்காட்சி நேயர்களுக்கு எனது உளங்கனிந்த கிறிஸ்து பிறப்பு நல்வாழ்த்துக்களை தெரிவிப்பதுடன் மலரவிருக்கும் புது வருடம் எம் அனைவருக்கும் சுபிட்சமிகு ஆண்டாக மலர்வதாக. அன்புடன் கவின்ஷா ஜேம்ஸ் மைக்கேல்.
காரிருளில் நடந்த மக்கள் பேரொளியை கண்டனர். மறையலை தொலைக்காட்சி அன்பர்கள் உங்கள் அனைவருக்கும் மகிழ்ச்சிகரமான கிறிஸ்து பிறப்பு வாழ்த்துக்களை தெரிவித்து நிற்கின்றேன். அன்புடன் இலக்கியா கன்யூட் அரவிந்தராஜ்.
யாழ் மறையலை தொலைக்காட்சி நேயர்களுக்கு இனிய நத்தார் புதுவருட வாழ்த்துக்கள். இருளில் இருக்கும் அகில மக்களுக்கு ஒளியை தர விண்ணிலிருந்து வந்த பாலக இயேசு பிறப்பு விழா நல்வாழ்த்துக்கள். இந்நாளில் நாம் அனைவரும் மகிழ்ச்சியுடனும் குதூகலனுடனும் பாலக இயேசுவை பூவுலகிற்கு வரவேற்க வேண்டும். எமது வீடுகளையும் ஆலயங்களையும் தொழிலகங்களையும் அலங்கரிப்பதுடன் நாமும் புத்தம் புதிய ஆடைகளை அணிந்து பாலக இயேசுவின் வரவில் மகிழ வேண்டும். இயேசு பிறப்பு விழா மகிழ்ச்சியின் விழாவாகும். ஆகையால் நாம் அனைவரும் எமது உறவினர்களுடனும் அயலவர்களுடனும் இருக்கும் பகையை ஒழித்துவிட்டு அவர்களுடன் மகிழ்ச்சியாக இயேசு பிறப்பு விழாவை கொண்டாடுவோம். அன்புடன் நேஹாஷினி JUSTIN ஜெலூர்.
வானிலே ஒரு அதிசயம் வனதூதனும் பாடுகின்றார். மண்ணிலே மனமகிழ்ச்சியால் இன்று மாந்தரும் போற்றுகின்றார். விண்ணின் தாரகை வழி நட திடஞானிகள் கூடுகின்றார். மந்தையாயரும் குடிவாழ்த்தியே தேவபாலனை பணிகின்றார். வானிலே ஒரு அதிசயம் வனதூதனும் பாடுகின்றார். மண்ணிலே மனமகிழ்ச்சியால் இன்று மாந்தரும் போற்றுகின்றார். விண்ணின் தாரகை வழி நட திடஞானிகள் கூடுகின்றார். மந்தையாயரும் குடிவாழ்த்தியே தேவபாலனை பணிகின்றார். Alleluia, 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 Alleluia. We wish you a Merry Christmas. அன்புடன் ஜோஷ்லின் சாம் ஹென்ஸ்மன்.
அன்புடன் ஜோஷுவா சாம் ஹென்ஸ்மன்.
இயேசுவின் பிறந்த நாளின் அன்பும் கிருபையும் உங்கள் வாழ்வில் நிரம்பி வழியட்டும். இப்புத்தாண்டு உங்களுக்கு சமாதானம், நலன் மற்றும் மகிழ்ச்சியையும் கொண்டு வரட்டும். யாழ் மறை அலை தொலைக்காட்சி நேயர்களுக்கு கிறிஸ்மஸ் நல்வாழ்த்துக்கள். அன்புடன் ஜோன் சாமென்ஸ்மன்.
நாம் அனைவரும் காத்திருந்த தினம் வந்துவிட்டது. கிறிஸ்மஸ் பண்டிகை நாம் எதற்கு கொண்டாடுகிறோம்? நத்தார் மரம் அலங்கரிப்பதற்கா, அல்லது பரிசுகள் பரிமாறுவதற்கா, அல்லது புத்தாடை அணிவதற்கா? இல்லை, ஜேசுபாலனின் பிறப்பை நினைவுகூரும் முகமாகவேதான். இந்த ஜேசுபாலனின் பிறப்பை நான் உங்கள் அனைவருடனும் பகிர்ந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த புனித தருணத்தில் உங்களுடன் உங்கள் வாழ்வில் அன்பு, சமாதானம், ஒற்றுமை அனைத்தும் நிறைந்திருக்க என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். Happy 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 Christmas, merry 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 Christmas, happy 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 Christmas, merry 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 Christmas. அன்புடன் உங்கள் ஜெசிந்திரன் அதிஷன்.
யாழ் மறை அலை தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிய கிறிஸ்துமஸ் தின நல்வாழ்த்துக்கள். மண்ணில் பிறந்த பாலகன் உங்களையும் உங்கள் குடும்பங்களையும் வெற்றிகளை நோக்கி வழிநடத்துவாராக. அன்புடன் கெமல்டீனா யூதாசேகர்.
யாழ் மறை அலை தொலைக்காட்சி நேயர்களுக்கு கிறிஸ்மஸ் தின நல்வாழ்த்துக்கள். கவலைகள் மறந்து இன்பம் புகுந்து நீங்களும் உங்கள் குடும்ப உறுப்பினர்களும் மகிழ்வோடு இந்த கிறிஸ்மஸ் தினத்தை கொண்டாடுவதற்கு என் இதயம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். என்றென்றும் அன்புடன் புவேந்தினி அல்போன்ஸ்.
The people who walked in darkness have seen a great light. To all our YARL MARAI ALAI TV viewers, wish you a Merry Christmas filled with joy and cherished moments. உங்கள் இல்லங்களிலும் உள்ளங்களிலும் இறைவனின் ஒளி தங்குவதாக. அன்புடன் ஜெரிக்ஷா ஜூட்சன்.
காட்டுக்குள்ளே பாட்டு சத்தம் கேக்குதே, கானமே கூட்டம் மகிழ்ந்தாடுதே. இயேசு பிறந்தார் பிறந்தார் என்று தூதர் பாடிட வானம் மகிழுதே.
காட்டுக்குள்ளே பாட்டு சத்தம் கேட்குதே, கானமேய்ப்பர் கூட்டம் மகிழ்ந்தாடுதே. இயேசு பிறந்தார் பிறந்தார் என்று தூதர் பாடிட வானம் மகிழுதே. தாவீதின் ஊரில் தொழுவிலே தரணியை மீட்கவே தாழ்மையின் ரூபமாய் மனுவாய் இரட்சகர் பிறந்தார். காட்டுக்குள்ளே பாட்டு சத்தம்.
காட்டுக்குள்ளே பாட்டு சத்தம்.